BakthiGlitz அன்பர்களே வணக்கம். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. கன்னி ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி சூரிய பெயர்ச்சி நடைபெறுகிறது. கன்னி ராசினருக்கு விரயஸ்தானத்துக்கு உரியவர், விரய ராசிக்கு உரியவர் தான் சூரிய பகவான். அவர் தனுசு ராசிக்கு மாறுகிறார். அதாவது கன்னி ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானத்துக்கு மாறுகிறார். குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். ஒரு செலவுக்கு பல செலவு வரும். எதிர்பாராத வீண் பிரயாணங்கள் உண்டாகும். பிரயாணங்களால் அலைச்சல், சோர்வு வந்து போகும். அடிக்கடி விருந்தினர்கள் வீட்டுக்கு வருவர். அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். நான்காம் இடத்தில் சூரியன் என்பதால் பெற்ற தாயாருக்கு கெடுதல், மன கஷ்டம், பந்துக்கள் விரோதம், உடல் நலனில் கவனம் தேவை. உஷ்ண வியாதி, கண் உபாதை ஏற்படலாம். சூரியன் இதய சம்பந்தமான கிரகம் என்பதால் ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவர்கள் தக்க மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் டிசம்பர் ஏழில் செவ்வாயும் வக்ரமடைகிறார். இரு அக்னி கிரகங்களும், அதாவது கன்னி ராசிக்கு சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்கு சூரிய பகவான் செல்கிறார். செவ்வாய் பகவானும் வக்கரமடைகிறார். ஆக உடல் நலனில் கவனம் தேவை. மருந்து மாத்திரைகளை ஒழுங்காக சாப்பிட வேண்டும். பிறப்பு ஜாதகத்தில் சூரிய பகவான் நீச்சமடைந்திருந்தால் தஞ்சாவூரில் உள்ள சூரிய நயினார் கோயிலுக்கு சென்று வாருங்கள். சென்னையில் உள்ளவர்கள் வியாசர்பாடி ஸ்டேஷன் அருகிலுள்ள ரவி ஈஸ்வர் கோயிலுக்கு சென்று வாருங்கள். சூரியனுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். சுத்தமான நெய் தீபம் ஏற்றுங்கள். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். நன்மைகளை பெறுவீர்கள். நான்கில் சூரியன் என்பதால் பெற்ற தாயாருக்கு அடிக்கடி அடிக்கடி உடல்நலக் கோளாறு. கவனமாக இருங்கள். இறைவனை நாடுங்கள். நன்மைகள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.